நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்ப்பதாக இருந்தால் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, திருப்பதிக்கு எந்த ராசிக்காரர்கள் போனால் யோகம் வரும், அதே போல் திருவண்ணாமலைக்கு எந்த ராசிக்காரர்கள் போனால் யோகம் வரும் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதே போல் எந்த ராசிக்காரர்கள் போகக்கூடாது என்பதையும் பார்த்து விடலாம். திருப்பதியை பொறுத்தவரை கன்னி ராசி, மிதுன ராசி இந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு போகலாம். இவர்கள் போக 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 வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்படும். பொதுவாக சந்திர பகவானின் ஆதிக்கம் அதிகமாக திருப்பதியில் இருக்கிறது. எனவே சந்திர திசை நடப்பவர்கள், கன்னி ராசியில் பிறந்தவர்கள், அதே நேரத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்கள், கடக ராசியில் பிறந்தவர்கள், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் திருப்பதிக்கு போனால் யோகம்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரங்களில் பொதுவாக ஏழரை சனி நடக்கும் காலங்களில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி இது போன்ற சனியால் பாதிப்புகள் ஏற்பட்டால் பெருமாள் கோவில், அதாவது திருப்பதியில் உள்ள ஏழுமலையான தரிசனம் செய்தால் அந்த ஏழரை சனி பாதிப்பு விலகும். அதே நேரங்களில் சந்திர திசை நடப்பில் இருந்தாலும் திருப்பதி சென்றால் யோகத்தை செய்யும். அவ்வளவுதான். மற்றபடி வேறு யார் போனாலும் வேறு எந்த நேரத்தில் போனாலும் அது யோகம் செய்யுமா என்றால் அது கேள்விக்குறித்தான். சந்திர திசை அதே நேரங்களில் கன்னி ராசி, மிதுன ராசி உங்களுக்கு நடப்பில் இருந்தால், அதாவது மிதுன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் கடக ராசிக்காரர்களும் நீங்கள் போனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மற்ற ராசிக்காரர்களும் போகக்கூடாதா என்றால் நிச்சயமாக அது அவர்களோட விருப்பம்தான், போவதும் போவதும். இந்த ராசிக்காரர்களுக்கு பெருமாள் உங்களுக்கு நன்மை செய்வார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சந்திர திசை நடப்பில் இருந்தால் கண்டிப்பாக நன்மை செய்வார். அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி நடப்பில் இருந்தால் கண்டிப்பாக நன்மை செய்வார், இதில் ஒன்று மாற்று கருத்தில்லை. சரி, திருவண்ணாமலை யார் போகலாம்? திருவண்ணாமலை யார் போகலாம்? திருவண்ணாமலை போனால் யோகம் யாருக்கு கிடைக்கும் என்றால் சிம்ம ராசி அன்பர்கள் போகலாம். மேச ராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருவண்ணாமலைக்கு சென்று girivalam செய்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே சமயத்தில் செவ்வாய் திசை நடப்பில் இருந்தால், கேது திசை நடப்பில் இருந்தால், குறிப்பாக செவ்வாய் திசை மட்டும்தான், கேது திசை நம்ம எடுத்துக்கூடியது. செவ்வாய் திசை சூரிய திசை நடப்பில் இருந்தால் இவர்கள் திருவண்ணாமலை சென்று girivalam செய்தால் நிச்சயமாக ஒரு நல்ல பலன்கள் ஏற்படும். ஏனென்றால் அது நெருப்பு ஸ்தலமாகும். நெருப்பு ஸ்தலம் என்பதால் நெருப்பு சார்ந்த கிரகங்கள் திசைகள் வந்தால், இப்போ செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகமாகும், அதே சமயத்தில் சூரியன் நெருப்பு கிரகமாகும். இந்த ராசி இந்த லக்னங்களில் இந்த தசைகள் வந்தால் நீங்கள் போகலாம். அதாவது மீண்டும் சொல்கிறேன், மேச ராசி மேச லக்னம், விருச்சக ராசி விருச்சக லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம் இவர்கள் போகலாம். போனால் திருவண்ணாமலை யோகம்தான். அதே சமயத்தில் செவ்வாய் திசை நடப்பில் இருந்தாலும் சிம்மத்தில் அமர்ந்திருந்த கிரகங்கள் தசை நடத்தினாலும், சூரிய திசை நடப்பில் வந்தாலும், அல்லது சிம்மத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலும், அதே நேரங்களில் மேஷத்தில் அமர்ந்த ஒரு கிரகம் தசை நடத்தினாலும், அதே போல் விருச்சகத்தில் அமர்ந்திருந்த ஒரு கிரகங்கள் தசை நடத்தினாலும் நீங்கள் திருவண்ணாமலை சென்றால் உங்களுக்கு வாழ்க்கை மாறும் என்பதில் சந்தேகமில்லை. திருவண்ணாமலை போகும் நேரங்களில் பலரும் அமாவாசையை கடைபிடிக்கிறார்கள். சாரி, பௌர்ணமி மட்டும் கடைபிடிக்கிறார்கள். நீங்கள் அமாவாசையில் சென்று தரிசனம் செய்வீர்கள், நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.